ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்டே சமையலில் இன்றைக்கி காளான் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நாங்கள் புரட்டாசி பிடிக்கிறங்காட்டிக்கு நான்வெஜ் எதுவும் செய்ய முடியல, அதனால் மஷ்ரூம் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், பட்டை, லவங்கம், ஏலக்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட், தயிர், நெய், பிரியாணி மசால், மஞ்சப்பொடி, காளான், ஆயில், அரிசி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குக்கர் நல்லா ஹீட் ஆனதும் ஆயில் ஃபஸ்ட்டு ஊற்றிக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் பட்டை, ஏலக்காய், அன்னாச்சி பூ, பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டுடலாம். அதுக்கப்புறம் புதினா லீஃப், ஆனியன், பச்சை மிளகா, தக்காளி இது மூணையும் நல்லா சேர்த்து வணக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறம் தான் இஞ்சி பூண்டு போடணும். ஏன்னா அப்போ தான் அது நல்லா மணம் எல்லா ஃப்ளேவர்லேயும் பிடிக்கும். நம்ம மஷ்ரூமை சேர்க்கலாம். எடுத்து வச்சுருக்கிற பிரியாணி மசாலையும் மஞ்சள் பொடியும் சேர்க்கலாம். ரெண்டு ஸ்பூன். இதையெல்லாம் நல்லா வணக்கலாம். மசாலாலாம் நல்லா மஷ்ரூமில் பிடிக்கட்டும். பிடிக்கும்போது கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி அரிசி ஆட் பண்ணலாம். அரிசி போட்டுட்டு நல்லா கலக்கலாம்.
நெய் அப்படியே ஒரு ஸ்பூன் போட்டுல, நான் வீட்லேயே தயார் பண்ண நெய். நெய்யும் போட்டு ஒரு இது அப்படியே கிளறிடலாம். அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டுக்குங்க. அவ்வளோதான். எல்லாத்தையும் ஒரு கிளறி கிளறிட்டு குக்கர் போட்டு விசில் வச்சிடலாம். ரெண்டு விசில் ஆஃப் பண்ணிக்கலாம். விசில் போயாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாவ், சூப்பரான மஷ்ரூம் பிரியாணி தயார். எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.